Hi, hello everyone. This is our AJR Exploration channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் நடந்த ஒரு எருதுகட்டு விழாவை தான் நாம் இந்த சேனலில் பார்க்க போகிறோம். ஸோ எருதுகட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு டீம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒன்றும் ஸ்டார்ட் ஆகலை, நம்ம சீக்கிரமாகவே வந்துட்டோம். ஸோ இங்கே தான் அது வந்துட்டு நடக்க போகுது. இங்கே நிறைய மாடுகள் வந்து கோயில் பக்கத்தில் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 20 மாடுகள் வந்துட்டு களமிறங்க காத்திருக்கு. அதை சுற்றி வியாபாரங்களும் இங்கே நிறைய நடக்குது. ஸோ இது ஒரு திருவிழா மாதிரி தான், ஏரியாவில் வந்து ஒரு வைப் தான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்களுடைய விளையாட்டு பொருட்கள், நிறைய ஐஸ்கிரீம்ஸ் அந்த மாதிரி கடைகள். ஸோ ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா அல்வா தான் ரொம்ப ஃபேமஸ். அல்வா, அந்த சேவு, அந்த மிக்சர், அந்த நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாமே இங்கே வந்துட்டு அவைலபிளாக இருக்கும். ஐஸ் வண்டியுமே பாருங்கள் எப்படி நிறைய பேர் உள்ளே போய் நிற்கிறாங்கன்ட்டு. இந்த இடத்துல தான் மாடு வந்தால் என்ன பண்ணுவாங்க? ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் இதை பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ மாடு வந்து களம் இறங்கிருச்சு, இதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நல்லா ஃபாஸ்ட்டான மாடுகளாகவே இங்கே வந்து களம் இறக்கப்பட்டுச்சு. இந்த ஏரியாவில் ஃபேமஸான மாடுகளை போலாம் தேர்வு பண்ணி அதை வந்துட்டு ஒரு அமௌண்ட்டை இவங்க யார், ஃபார் எக்ஸாம்பிள் நான் விடுறேன் அப்படின்னா நான் ஒரு அமௌண்ட் பே பண்ணி அந்த மாடை களம் இறக்கி விட்றது என் பேரில். ஸோ எதெல்லாம் ஆல்ரெடி ஜெயிச்சிருக்கோ அந்த மாடுகள் மேலே நம்ம களம் இறக்கி விட்றது. ஸோ அதில் எத்தனை ரவுண்டு வருது அப்படிங்கிறது தான் இதில் உள்ள போட்டி. ஸோ வடமாடுமே நடக்கும், அதுவுமே இங்கே ஃபேமஸ். பட் ஆனால் இது வந்து எருதுகட்டு, வடமாடு கிடையாது. வடமாடை பற்றி நான் வேறு ஒரு வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இங்கே வந்து ஒரு ஊரே வந்துட்டு எல்லோரும் வெளியூரில் இருக்கிற எல்லாருமே வந்துட்டு இந்த ஊர் திருவிழானால எல்லாருமே வந்துடுவாங்க. ஆனால் இங்கே அனௌன்ஸ்மெண்ட் எப்படி இருக்குன்னா, உள்ளுக்குள்ளே வந்துட்டு மாடு பிடிக்கிற வீரர்கள் வந்துட்டு கண்டிப்பாக வந்து அந்த ஊர்க்காரவங்களாக தான் இருக்கணும், வெளியூர்காரவங்க தயவு செஞ்சு வெளியே போயிருங்க அந்த மாதிரி தான் சொன்னாங்க. ஏன்னா காயங்கள் நிறைய ஏதாவது இஷ்யூ ஆயிரும் அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி. ஏன்னா இவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆல்ரெடி இருக்கும். ஸோ அவங்க ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. ஆல்ரெடி நிறையா எருதுகட்டு நடந்திருக்கு. அப்படி இருந்துமே நேற்று பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு அதிகப்படியான மாடுகள் நிறைய பேரை காயப்படுத்தி ஆம்புலன்ஸ் ஒரு 3-4 ஆம்புலன்ஸ் ரெடியாகவே இருந்தது. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இதில் வந்துட்டு நிறைய பேரை அப்பப்போ உடனடியாக மீட்டு சின்ன சின்ன காயங்கள் ஏற்பட்டுச்சு, அப்பப்போ சரி பண்ணிட்டாங்க. ஸோ இங்கே பாருங்கள், நிறைய சின்ன பசங்கள்லாம் எப்படி அழகாக வடம் இழுக்கிறாங்கன்னு தான் வடம் இழுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வடத்தை வந்து இவங்க பின்னி அந்த மாட்டில் கட்டி இவங்க இழுத்துக்கிட்டே போவாங்க முன்னாடி. பின்னாடி வந்துட்டு ஒரு குரூப் வந்துட்டு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான பீப்புள் வந்துட்டு அவங்க வந்துட்டு அதை பிடிப்பாங்க மாட்டை. ஸோ இந்த பார்க்க ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ரியலாகவே தமிழர்களுடைய வீர விளையாட்டு இது. ஜல்லிக்கட்டு, எருதுகட்டு, வடமாடு இதெல்லாம் பாருங்கள் எப்படி பின்னாடியே போகுதுன்னு பாருங்கள், மாடு எவ்வளோ அழகாக போகுதுன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு வீர விளையாட்டுகளை பார்க்கும்போது நம்மளுடைய மண்ணின் பெருமைகளும் நம்மளுடைய ஆல்ரெடி இருந்த சமூகத்தில் இருந்த நம்மளுடைய வீர விளையாட்டுகளையும் இது அழகாக ஞாபகப்படுத்துது. ஸோ நம்மளுடைய பாரம்பரியமிக்க விளையாட்டுகள் இதெல்லாம். இதெல்லாம் இன்றைக்கி விளையாடுறதுக்கு ஆள் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் அதிகமாக விளையாடணும். அப்போ தான் உடல் ஆரோக்கியமும் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இது ஒரு வீரத்துடைய வெளிப்பாடாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த மாடு ஓடுதுன்னு பாருங்கள். திடீர்னு ஆடியன்ஸ் பக்கமும் வெளியே வந்துடும். ஸோ அந்த பக்கம் இருக்கிறவங்க கொஞ்சம் பாதுகாப்பாக தான் இருப்பாங்க, எப்போவுமே ரெடியாக இருப்பாங்க. திடீர்னு உள்ள வேலி போட்டிருக்காங்க, சுற்றி அடைச்சிருக்காங்க.